Welcome to Rockstar valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சிக்கன் மஞ்சூரி எப்படி செய்வதுன்னு வீடியோக்குள்ளே போய் தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ சிக்கன், ஒரு லெமன், ஒரு முட்டை, தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2, ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் கார்ன்ஃப்ளவர் மாவு, சின்ன குழிக்கரண்டியில் மைதா மாவு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மைதா மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன், ஒரு லெமன், ஒரு முட்டை. எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம வந்து நல்லா ஊற வச்சிடலாம். இதை சிக்கன் வந்து 1/2 அன் ஹவர் வந்து நல்லா நம்ம ஊற வச்சுட்டாச்சு. இப்போ வந்து ஆயில் காயுது. இப்போ நல்லா ஆயில் காஞ்சிடுச்சு. இதில் நம்ம எடுத்து பொரிச்சு எடுத்துக்கலாம். போடும் போது பொறுமையாக கிட்ட வச்சு போடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா நம்ம வறுத்து பொரிச்சு எண்ணெயிலேருந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கடாயில் ஒரு 150 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் மஞ்சூரிக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சை மிளகாய், 2-3 வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, குடமிளகாய், வெங்காயத்தாள். இது வந்து ஒரு குடமிளகாய், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பொடியாக கட் பண்ண இஞ்சி போட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக வதங்கின உடனே இதில் வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இதில் வந்து குடமிளகாய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப வேகக்கூடாது, சும்மா லைட்டாக தான் வதங்கணும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தாள் வந்து கொட்டிடலாம். லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரெட் சில்லி ஊற்றிக்கலாம். ஒரு கரெக்டாக 1 spoon, 2 spoon, 3 spoon, 4 spoon red chilli sauce ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டொமாட்டோ சாஸ் வந்து 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், நம்ம ஊற்றிக்கலாம். Tomato sauce 2 spoon, 2 spoon soya sauce ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பெப்பர் வந்து ஒரு 1 1 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்ககிட்ட ஒயிட் பெப்பர் இருந்தால் ஒயிட் பெப்பர் போட்டுங்க. என்கிட்ட வந்து பிளாக் பெப்பர் தான் இருக்குது, நான் அதனால் போட்டுனேன். இப்போ வந்து கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டுங்க. இப்போ நம்ம வந்து இந்த மசாலாலாம் நல்லா கலக்கி விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக லைட்டாக உப்பு மட்டும் லைட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி, சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி, அதுக்கு மேலே விடக்கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது வறுத்து வச்சு சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. சில்லி மஞ்சூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து பவுலில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சிக்கன் மஞ்சூரி ரெடி. நான் செஞ்ச முறையில் நீங்களும் சமைச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, welcome.